ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel Devi's Nature World. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்ன அறுவடை பார்த்திங்கன்னா கீரை அறுவடை. ஒரு 5 வகையான கீரை ஹார்வெஸ்டிங் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை. இது வந்து கட்டிங்ஸ்லேருந்து வளர்த்தது தான். நான் இது ஒரு சின்ன பாட்டில் தான் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இது பெரிய பாட்டில் மாற்றினதுக்கப்புறம் நல்லா சூப்பராக வேகமாக வளர ஆரம்பிச்சிட்டு, இது பற்றின வீடியோ ஏற்கனவே நான் அப்லோடு பண்ணியிருக்கிறேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதிலேருந்து ஒரு 2-3 குச்சி மட்டும் நம்ம பறிச்சிக்கலாம். முருங்கை மரம் வந்து வளர வளர அதோட கீரை கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறத நான் அப்பப்போ வந்து பறிச்சிருவேன். அப்படியே விட்டுட்டோன்னா இலை வந்து பழுத்து ஒம்பாதான் போகும். முருங்கைக்கீரையில் அவ்வளவு அயன் அண்ட் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இதை வந்து அப்பப்போ வந்து நம்ம ஒரு சூப் வச்சுக்கலாம். அடை தோசைக்கு பண்ணும்போது முருங்கைக்கீரை சேர்த்து பண்ணலாம். கூட்டாஞ்சோறு பண்ணுறோன்னா அதுலேயும் சேர்த்துக்கலாம். நான் அப்பப்போ பறித்து சமையலுக்கு யூஸ் பண்ணிப்பேன். அடுத்து கீரை பார்த்திங்கன்னா இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை. இந்த கீரை வந்து 2 இடத்துல வச்சுருக்கேன். இப்போ இங்கே உள்ள கீரையை வந்து நம்ம பறிச்சிக்கலாம். இப்போ இந்த சைடில் உள்ள பொன்னாங்கண்ணி கீரையை பறிச்சாச்சு. நல்லா இருக்கிற கீரையை மட்டும் நம்ம பறிச்சுக்கிட்டேன். அடுத்தது என்ன கீரைன்னு பார்த்தீங்கன்னா தண்டங்கீரை. நல்லா பச்சை பசேல்னு இல்லை நல்லா செவச்சவேன்னு இருக்குது பாருங்கள். சிவப்பு தண்டங்கீரை எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்கள். இந்த கீரை வந்து பாட்டில் தான் வச்சுருக்கேன். நல்லா சூப்பராகவே வளர்ந்துருக்கு. இப்போ இதில் இருக்கிற கீரையெல்லாம் பறிச்சிடலாம். தண்டங்கீரை வந்து தண்டோட கட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சமைச்சிக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் நல்லா பெருசாக வளர்ந்துருக்கிற கீரையில் வந்து நான் இலையை மட்டும் பறிச்சுக்கிறேன். ஏன்னா நான் இது விதைக்காக விட்டுருக்கேன். அதனால் கொஞ்சம் பெருசாக வளர்ந்த செடியில் வந்து இலையை மட்டும் பறிச்சுக்கிறேன். குட்டி குட்டியாக இருக்கிற கீரையெல்லாம் வந்து நான் தண்டோடையே சேர்த்து கட் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி கீரையெல்லாம் நம்ம வீட்லேயே வளர்த்து சமைச்சு சாப்பிட்டோன்னு வைங்க, அது ஒரு டேஸ்ட்டே தனிதாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம கடையில் வாங்குகிற கீரையை சமைச்சு சாப்பிட்டோன்னா இந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவே இருக்காது. அந்த அளவுக்கு வீட்டுக்கீரை வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் கொஞ்சம் இடம் இருந்தாலே போதுங்க, ஒரு 2 பாட்டில் இந்த மாதிரி கீரையை வளர்த்து சமைச்சு சாப்பிட்றது அது ஒரு தனி சந்தோஷங்க. கீரை பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிவப்பு தண்டங்கீரை இருக்கிறதுலாம் கொஞ்சம் பறிச்சாச்சு. அடுத்ததாக என்ன கீரைன்னு பார்த்தீங்கன்னா அதே தண்டங்கீரை தான், ஆனால் பச்சை கலர் தண்டங்கீரை பறிக்க போகிறோம். இதுவுமே பாட்டில் தான் நான் வச்சுருக்கிறேன். எல்லாமே விதையிலேருந்து வளர்த்தது தான். இதுவுமே நல்லா சூப்பராக வளர்ந்துருக்கு. இப்போ இதில் உள்ள கீரையும் பறிச்சிக்கலாம்.
இப்போ இந்த தண்டங்கீரையும் பறிச்சாச்சு. அடுத்ததாக என்ன கீரைன்னு பார்த்தீங்கன்னா பருப்பு கீரை. இது வந்து பருப்பு கீரைங்க. நம்ம தோட்டத்தில் இது தன்னாலே வளர்ந்தது தான். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு கீரை, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ வாங்க, இப்போ இதில் உள்ள கீரையும் நம்ம பறிச்சிடலாம். இப்போ பருப்பு கீரை வந்து இருக்கிறதெல்லாம் பறிச்சாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அகெயின் வந்து பொன்னாங்கண்ணி கீரை தான் திரும்பவும் பறிக்க போகிறோம். இது வந்து பேக்யார்டில் வச்சுருக்கேன். பேக்யார்டில் உள்ளது வந்து நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்கள். அங்கே விட இங்கே வந்து நல்லா சூப்பராக இருக்குது, நல்லா பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். இந்த பொன்னாங்கண்ணி கீரை வளர்க்குறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி ஒரு குச்சியை உடச்சி அப்படியே நட்டு வச்சாலே போதும், சூப்பராக தழுத்து வந்துடும். அப்படி இல்லைன்னா ஒரு பாட்டிலில் தண்ணி ஊற்றி அந்த தண்ணியில் இலையெல்லாம் எடுத்துட்டு இந்த குச்சி மட்டும் போட்டு வச்சிங்கன்னா ஒரு 4-5 நாள்லேயே உங்களுக்கு நல்லா வேர் விட ஆரம்பிச்சிரும். அதை வந்து தனியாக ஒரு பாட்டில் வச்சிங்கனாலே சூப்பராக வளரும். இங்கே வந்து நிறைய இருக்குது. இப்போ இருக்கிறது எல்லாமே நம்ம பறிச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா என்னென்ன கீரைலாம் பறிச்சிருக்கோன்னா பொன்னாங்கண்ணி கீரை, அடுத்ததாக பார்த்திங்கன்னா தண்டங்கீரை. தண்டங்கீரையில் பச்சை கலர், அப்புறம் வந்து சிவப்பு தண்டங்கீரை, இது ரெண்டும் இருக்குது. அடுத்ததாக வந்து பருப்பு கீரை, அடுத்ததாக முருங்கைக்கீரை. இப்போ ஒரு 5 வகையான கீரை நம்ம தோட்டத்திலே பறிச்சாச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குன்னு. இந்த கீரையில் வந்து நம்ம ஒரு சூப்பரான பொரியல் ஒன்று வைக்க போகிறேன். அதுவுமே இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கிறேன். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கீரை பொரியல் பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் கீரையும் நம்ம ஹார்வெஸ்டிங் பண்ண போகிறோம். அது இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் கார்டனில் ஃபுல்லாகவே தண்டங்கீரை வளர்ந்துருக்கு. அங்கே இங்கேன்னு நிறைய வளர்ந்துருக்கு. இப்போ கீழே இருக்கிற அந்த தண்டங்கீரையை ஃபுல்லாக நம்ம பறிச்சிடலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ வளர்ந்துருக்குன்னு. நடக்கிற பாதையில் ஃபுல்லாக நிறைய வளர்ந்துருக்கு. கீரை வந்து நல்லா சூப்பராகவே இருக்குது. அதனால் அதையும் ஏன் விட்டு வைப்பானுன்ட்டு நான் அதையும் ஃபுல்லாகவே நான் பறிச்சுக்கிட்டேன். இது ஃபென்ஸ் சைடு ஃபுல்லாகவே வளர்ந்துருக்குங்க. சூப்பராக தலை தலைன்னு வளர்ந்துருக்கு பாருங்க. இது எல்லாமே நம்ம பறிச்சிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பாத்திரம் ஃபுல்லாகவே கீரை தாங்க, ஃபுல்லாக நிறைய இருக்குது. தண்டங்கீரை நிறைய கிடச்சிருக்கு இந்த தடவை. இப்போது இந்த எல்லா கீரையும் சேர்த்து ஒரு பொரியல் பண்ண போகிறேன். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது அந்த பறித்த கீரையெல்லாம் குப்பை பார்த்து ஒரு நல்லா இருக்கிற கீரையெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா கழுவிட்டு 2-3 தடவை தண்ணியில் நல்லா கழுவிட்டு பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ கீரை பொரியல் பண்ணுறதுக்கு ஒரு பேனில் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, 2-3 காஞ்ச வத்தல் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் பொடியாக நறுக்குன வெங்காயம் இதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற கீரை எல்லாமே நம்ம சேர்த்துடலாம். நிறைய இருக்கிறதுனால நான் பாதி ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா வதக்கி கொடுத்தோன்னா நல்லா உங்களுக்கு கீரை வந்து கொஞ்சமாக ஆயிரும். அதுக்கப்புறம் திருப்பி இன்னும் கொஞ்சம் இருக்கிற கீரையும் சேர்த்து நான் திரும்பி வதக்கிக்கிறேன். கீரை நிறைய இருக்கிறதுனால ஒரே டைமில் எல்லாத்தையும் போட்டு வதக்க முடியல. அதனால் பாதி சேர்த்து கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் மீதி இருக்கிற கீரையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இது கூட வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி கொடுத்துடலாம். கீரை வந்து நல்லா வேகணும். இப்போ பார்த்தீங்கன்னா கீரை வெந்ததுக்கப்புறம் எவ்வளோ கொஞ்சமாக ஆயிடுச்சின்னு இந்த பாத்திரம் ஃபுல்லாகவே போட்டிருந்தோம். இப்போ நல்லா வெந்துடுச்சு. வெந்ததுக்கப்புறமா இது கூட வந்து தேங்காய் கொஞ்சம் ஜீரகம் சேர்த்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சி அதையும் சேர்த்துக்கிறேன். கீரை பொரியலுக்கு கடைசி அந்த தேங்காய் சேர்த்து பண்ணோன்னு வைங்களேன், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க, நம்ம தோட்டத்தில் பறித்த ஃப்ரெஷ்ஷான கீரையில் நல்ல ஒரு சூப்பரான பொரியல் பண்ணியாச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Devi's Nature World YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.